இப்போ பொதுவாக வச்சுக்கோங்க, அறிவு நூல் அன்பு நூல் அப்படின்னு ரெண்டாக பிரிச்சுக்கிட்டோம். ஏன் வள்ளுவ பெருமான் வேற சொல்லியிருக்கிறார்ல, அறிவினால் ஆகுவதுண்டோ பெருதின் நோய் தன் நோய் போற்றாக்கடை, அன்பும் அன்புடையார் என்பும் பிறர்க்கு உடையது அப்படின்னு வேற அன்புடைமைன்னு தனியாக சொல்லிட்டாரு, அறிவுடைமைன்னு வேற சொல்லிட்டாரு. ஏன்னா அன்பு வேறு அறிவு வேறு அப்படிலாம் சொல்லி போட்டாரா? ஆமாங்க சொல்லிட்டாரு. அதனால இது வேண்டாம் அது வேணும் அப்படின்னு தடுமாறி நின்ற காலம் அது. அதனால் சொல்கிறேன். இப்போ நான் இப்போ வேறு வகையாக சொல்ல போகிறேன், கொஞ்சம் கவனமாக வாங்கி கொள்ளுங்க. அறிவு அன்பு ரெண்டு இருக்குதுங்க. இப்போ நல்லா நினைவில் வைத்து கொள்ளணும். அன்பு என்பது இப்போ நமக்கு ஒருத்தர் ஏதாவது செய்தாங்கன்னா அதை நினைந்து பார்ப்பது, அல்ல நமக்கு செய்தவருக்கு நம்ம திருப்பி செய்வது. அவங்கனால நான் என்ன பெற்றேன் என்று ஒரு கணம் நினைந்து பார்த்தேன்னா எனக்கு ஒரு நெகிழ்ச்சி ஏற்படும். அந்த நெகிழ்ச்சி தான் எனக்கு உருக்கத்தை கொடுக்கிறது, அதுதான் கண்ணீரை தருகிறது. அந்த கண்ணீர் தான் அன்புன்னு பேர். இதானுங்க பொதுவாக நாம் நினைக்கிறோம். அவர் இல்லைன்னா நான் இல்லைன்னு சொல்லும்போது என் நான் தழுதழுக்குது. ஏன்? அந்த அவங்க செய்த கருணை, அவங்க அந்த தக்க நேரத்தை அவங்க செய்த உதவி இருக்குது பாருங்க. ஐயோ அது மட்டும் அன்னைக்கு கிடைக்காம போயிருந்ததுன்னா இன்னைக்கு நான் இல்லை. அதை சொல்ல வரும்போது என்னுடைய நான் தழுதழுக்கிறது, என் உடம்பு சிலிர்க்கிறது, என்னை அறியாத ஒரு கண்களிலிருந்து கசிவு வருகிறது. ஏன்? இதுதான் அன்பு அப்படின்னு பேர். சரி, இந்த அன்பு நிலை இது. அறிவு நிலை எப்படிப்பட்டது அப்படின்னா, அறிவு அது வேற மாதிரி நமக்கு விளக்கம் கொடுப்பதை பார்க்கிறோம். இப்போ ரொம்ப எளிமையாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தருக்கு ஒரு லேசாக கையில் ஒரு சின்ன காயம், அப்படியே லேசாக ஏதோ ஒரு வகையில் ரத்தம் அப்படியே ஒழுகுது. பதறி போய், ஓ இந்த ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடு, அதை எடு, இதை எடு அப்படின்னு போய் அந்த துணி எடு, மருந்து எடு அப்படின்னு போடுறது அறிவு நிலை. அதுவே அன்பு என்ன பண்ணும்னா, தங்கிட்டு இருக்கிற துணியை இப்படி கிழிச்சு போட்டு கட்டு போகிற வழியை பார்க்கும். ஒழுகிற வரைக்கும் பார்த்துட்டு இருக்க முடியாது. நம்ம துணியை கிழிப்போம், கட்டு போடு முதல்ல அப்படின்னு. இப்போ இவ்வளோதாங்க வித்தியாசம். அறிவு என்ன பண்ணுது? மருந்தை தேடுது. அங்கே ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் இருக்குதா, எடு முதல்ல, அது பேண்ட் இருக்கான்னு பாரு, மருந்து இருக்கான்னு பாரு. இப்படி அறிவு இப்படி பார்க்க. இல்லைன்னா 108க்கு போனையாவது பண்ணு, காயமாகி போச்சு அப்படின்னு அதை தேடும். அன்பு என்ன பண்ணும் கேட்டால், தனக்கு ஏற்பட்டது போல முதல்ல தன் துணியை கிழிச்சாவது கட்டு போடுறதை நிறுத்தியா, முதல்ல ரத்தத்தை ஒழுகுற நிறுத்துவோம். இப்படி செய்வது அன்பின் நிலை அப்படின்னு சொல்லுதுங்க. இது நம்ம இதை சொல்லும்போது ஆமாம் ஆமாம் அது வேற இது வேறன்னு தெரியுது. இது உலகியலுக்கு சரிதான். ஆனால் இந்த பக்திக்குள்ளே வரும்போது இந்த இடம் அவ்வளவு பொருத்தமானது அல்ல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன விளக்கு சொன்னால் புரிஞ்சுக்கலாம். அதாவது அறிவு என்ற ஒன்று இருந்தால் தான் அன்பு என்கிற ஒன்றையே உங்களால் உணர முடியும்.
நீங்கள் அறிவு இல்லை என்றால் உங்கள் மீது காட்டுகிற அன்பை நீங்கள் முதல்ல உள்வாங்கி கொள்ள முடியாது. நீங்கள் உள்வாங்கி கொள்ள முடியாததுனால நீங்கள் காட்ட முடியாது. எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சும்மா ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். நமக்கு தெரிந்த ஒருவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர். அவர் உடல் வளர்ச்சி இருக்கிறது, மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறார். எனவே அவருக்கு நாம் எல்லா பணிவிடையும் செய்கிறோம். அவருக்கு தேவையான அனைத்தையும், அது நம்ம குழந்தையாக கூட இருக்கலாம், நம் கணவராக இருக்கலாம், நம் பெற்றோராக இருக்கலாம், நம் நண்பராக இருக்கலாம், யாரோ சம் எக்ஸ் வச்சுக்கோங்க. அவருக்கு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு உதவியும், நீங்கள் அவருக்கு உணவு ஊட்டுவதிலிருந்து, அவருக்கு தன்னை அறியாது மலம் கழித்தா கூட வருத்தம் இல்லாமல், முக சுளிப்பு இல்லாமல் அதெல்லாம் செய்து கொடுக்குறோம், எல்லாம் செய்கிறோம். அவரால் நீங்கள் காட்டுகிற அன்பை உணர முடியுமா என்ன? ஏன்? மனநலம் பாதிக்கப்பட்டு இருப்பதனால நீங்கள் செய்கிற அத்துணையுமே அவருக்கு தெரியாது. யாரோ ஒருத்தர் செய்கிறாங்க, அது செய்கிறவர் என் நண்பர் என்றோ, என் தாய் என்றோ, என் சகோதரி என்றோ, என் மனைவி என்றோ அவருக்கு எதுவுமே தெரியாது. ஏன்? அவர் பாட்டுக்கு பொம்மை மாதிரி இருப்பார், அது பாட்டுக்கு வேலை. நீங்கள் அவர் உசுருள்ள காலம் வரைக்கும் அவரால் அவ்வளோதான் இருக்கும். அவருக்கு என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம செய்கிற சிகிச்சை வழியாக ஒரு திருத்தம் ஏற்பட்டு அவருக்கு ஒரு அறிவு தெளிவு கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு உங்களை பார்த்து நீங்கள் யாருன்னு கேட்பார். நீ எங்கே இங்கே இருக்க? நமக்கு எப்படி இருக்கும்? அட கடவுளே, இத்தனை நாளாக உனக்கு நான் தான் ஏன் இத்தனையும் பண்ணினேன், ஏதோ வீடியோ கூதி எடுத்து வச்சுருந்தீங்கன்னா போட்டு காட்டலாம், இல்லைன்னா நம்பவே மாட்டார்ல, நீ யார் தெரியலையே. அப்போ நீங்கள் சொல்லணும், இவர் தான் இருந்தார், இப்படி தான் பண்ணார். அப்போ அந்த அறிவு கொஞ்சம் கொஞ்சமாக விளங்குகிற காலம் வாய்ச்சதுன்னா அவர் தன்னை அறியாமல் ஒரு நேரம் நினைப்பார், ஐயோ நான் இப்படி இருந்து எனக்கு நீங்கள் தான் இத்தனையும் பண்ணீங்களா? அப்போ ஒரு கசிவு வருது அவருக்கு. அப்போ அறிவு விளங்கும் போது நீங்கள் செய்கிற உதவி நினைவுக்கு வருது, நினைவுனால ஒரு கசிவு வருகிறது. அந்த அறிவு விளங்காமல் இருந்தபோது நீங்கள் செய்த உதவி எதுவுமே அவருக்குள்ளேயே போகலையே. இதுதாங்க. இப்போ நீங்கள் நினைத்து பாருங்க, அறிவு முக்கியமா அன்பு முக்கியமானா? அறிவு இருந்தால் தாங்க அன்பையே வாங்கி கொள்ள முடியும். அறிவு இல்லை என்றால் நீங்கள் அன்பை வாங்கி கொள்ள இயலாது மட்டுமல்ல, கொடுக்கவும் இயலாது. அப்போ நமக்கு என்ன வேணும்? அறிவு வேண்டும். அப்போ நம்ம முதல்ல யாரோ சொன்னாங்கன்னு கேட்டு மயங்கினோம் பார்த்தீங்களா, அந்த மயக்கத்தை தூக்கி ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சு போட்டு இல்லை இல்லை. அப்போ எனக்கு சைவசித்தாந்தம் என்ன பண்ணுது? அறிவை அன்பாக ஆக்குகிறது சைவசித்தாந்தம்.
நாமெல்லாம் அறிவு பெற்றிருக்கிறோம். அந்த அறிவை அன்பு மயம் ஆக்குதல் எவ்வாறு அப்படின்னா, இந்த நூல்களையெல்லாம் படித்தோம்னா இறைவன் நமக்கு செய்கிற உதவி என்ன, உபகாரம் என்ன, அதை அப்படியே நினச்சி பார்க்க பார்க்க, அட கடவுளே இந்த சாமி இத்தனையும் பண்ணி வச்சிருக்குதா அப்படின்னு நினைக்கும்போது நம்மளை அறியாத ஒரு கசிவு வரும். அதை நீங்கள் அறிவு சார்ந்த நிலையில் நினைந்தாத்தான் கசிவு வருமே ஒழிய இல்லாமல் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. எனவே அறிவும் வேண்டும். ஆனால் அந்த அறிவு அறிவாகவே இருக்கக்கூடாது, அந்த அறிவு அன்பாக மாறணும். அந்த ரசாயன வித்தையை செய்து கொடுப்பது தான் சைவசித்தாந்தம் என்பதை நினைவிற்கொள்ளும். சைவசித்தாந்தம் திருமுறையினுடைய பிழிவு தான். திருமுறை அன்பு நூல் என்றால் அந்த அன்பு நிலையை உணர்ந்துவதற்கு இந்த அறிவு நூல் வேண்டும். இந்த அறிவு நூல் இல்லைன்னா அந்த அன்பு நூல் விளங்காது உங்களுக்கு. அப்போ ரெண்டும் வேண்டும். அப்போ தோத்திரம் சாத்திரம் என்று இதற்கு பெயர். ஒன்று இலக்கணம், இன்னொன்று இலக்கியம். இலக்கணத்தை இலக்கியத்தில் பார்க்கணும். இலக்கியம் புரியணும்னா இலக்கணம் தெரியணும், அப்போ தான் அனுபவிக்க முடியும். ஒன்றிருந்து ஒன்று இல்லைன்னா அனுபவம் வாய்ப்பு இல்லாமல் போயிடும். எனவே நமக்கு இறைவன் கருணையினால் ரெண்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இலக்கணமாக 14 சாத்திரங்கள், இலக்கியமாக 12 திருமுறைகள். இது நமக்கு கிடைத்த கொடை. உலகத்தில் வேற யாருக்கும் கிடைக்காத கொடை நமக்கு. ஏன் தமிழ் கூறும் நல்லுலகு கிடைத்த கொடை. நீங்கள் வேற்று மொழியில் இருந்திருந்தீங்கன்னா இந்த வாய்ப்பு இல்லை. 12 திருமுறை படிப்போமா என்ன, சைவ சித்தாந்தம் படிப்போமா என்ன, வாய்ப்பே இல்லை. அதெல்லாம் நமக்கு இல்லாமல் போயிருக்கும். அதெல்லாம் இன்னைக்கு இந்த ஒரு மாதவம் செய்த தென் திசையில் வந்து பிறந்ததுனால, எப்போ செய்த புண்ணிய விசேடத்தினால இன்னைக்கு இந்த நூல்களை எல்லாம் புத்தகத்தையாவது பார்க்குற வாய்ப்பு, படிக்கிற வாய்ப்பு, கேட்கிற வாய்ப்பு, அதுக்கு மேலே அதில் நிற்கின்ற வாய்ப்பு, இதெல்லாம் நம்ம விளங்கி கொள்ளணும். இந்த சைவ சித்தாந்தமும் திருமுறைகளும் வேறு வேறு அல்ல. அதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு மட்டும், திரு உந்தியாரில் ஒரு பாட்டு. அந்த உந்தியாரில் முதல் பாட்டுங்க. அந்த பாட்டை எப்படி தொடங்குறார் ஆசிரியர்? அகலமாய் யாரும் அறிவறியது அப்பொருள். அகலமாய் யாரும் அறிவறியது அப்பொருள் சகலமாய் வந்ததென்று உந்தீபர, தானாக தந்ததென்று உந்தீபர. இதான் முதல் பாட்டு. சைவ சித்தாந்த சாத்திரத்தில் முதல் பாட்டு இந்த பாட்டு தான். இதை தந்தவர் திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார் அப்படின்னு பேருங்க. அதில் என்ன சொல்கிறாருன்னா, இறைவன் என்று சொல்லப்பெறுகிற அந்த பரம்பொருள் நாம் சொல்லுகிற அளவுகளை எல்லாம் கடந்து நிற்கக்கூடிய பொருள்.
அகலமாய் அப்படின்னு சொல்றார். ஆக அகலம் கடந்து நிற்கக்கூடிய பொருளாக நிற்கிறது. அப்படி நின்ற அந்த பொருள் மேலே இருக்குது. எங்க எல்லாம் கடந்த பொருளாக நிற்கிது. சரி, கடந்த பொருளை நாம் பெறுவது எவ்வாறு? அதான் கடந்து இருக்கிறதே. கடந்த பொருளை நாம் முயற்சி பண்ணி பெற முடியுமானா பெற முடியாது. அதை எப்படி பெறுவது? நாம் காலையில் பார்த்த மாதிரி அதுவாக நம்மளை நோக்கி இறங்கி வரணும். அது இறங்கி வந்தால் தான் அவனை பற்ற முடியும். அதனால் என்ன பண்ண அந்த இறைவன், அப்படி மேலே இருந்த பொருள் நமக்காக இறங்கி வந்தது. எப்படி இறங்குச்சு? வடிவம் இல்லாத பரம்பொருள் நமக்காக ஒரு வடிவம் தாங்கியது. அதான் சகலம் என்று பெயர். சகலம்னா உருவ திருமேனின்னு அர்த்தம். வடிவம் கடந்த இறைவன் நமக்காக வடிவம் தாங்கி வந்தான். எதுக்கு ஐயா வந்தாரு? மூணே வரிதான் அந்த பாட்டு. அகலமாய் யாரும் அறிவறியது அப்பொருள், அப்பொருள் சகலமாய் வந்ததென்று உந்தி வர. இப்படி உருவம் தாங்கி வந்தது. ஏன்? தானாக தந்ததென்று உந்தி வர. அது என்னைய தானாக தந்தது? ரெண்டு, அந்த சொல்லுக்கு ரெண்டு பொருளுங்க. நாம் கேட்காமலே நமக்கு கொடுத்தது, தானாக தந்ததென்று உந்தி வர. தானாக தந்தது, நாம் கேட்டு கேட்டுலாம் வாங்கலை, அவராகவே கொடுத்துட்டார் ஒரு பொருள். இன்னொன்று, தான் ஆகுமாறு தந்ததென்று உந்தீவர. தானாக தான் ஆகுமாறு தந்தது, அதுதான் பொருள் விளக்கம். தானாக தந்ததுன்னா அவரா கொடுத்தார்னு ஒரு பொருள். ஏன் கொடுத்தாரு? அவனை போல ஆகணுங்கிறதுக்காக கொடுத்தார். அவனை போல ஏன் ஆகணும்? அவன் பாசம் இல்லாமல் இருக்கிறானா, ஆனந்தமா இருக்கிறானா? நாம பாசத்திலிருந்து துன்பமா கிடக்கிறோமா? நாமும் ஆனந்தமா இருக்கணுங்கிறதுக்காக கொடுத்தார். என்ன அழகு பாருங்க இந்த பாட்டு. இந்த பாட்டு 3 வரி. அப்படியே சேக்கிழார் பெருமான் 4 வரியில பாடிட்டு அந்த பாட்டை. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். அப்படியே இந்த பாட்டை கொண்டு இந்த பாட்டில் பொருத்தி பாருங்க. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் இசிக்கோல்ட்டு அகலமாய் யாரும் அளவறியது அப்பொருள். சகலமாய் வந்ததென்று உந்தி வர, வடிவம் தாங்கி வந்ததென்று உந்தி வர. என்ன வடிவம் தாங்கிச்சு? நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான்.
சரி, அப்படி ஆடுவானுடைய மலர்ச்சிலம்படியை நாம என்ன பண்ணணும்? வாழ்த்துவாம், வணங்குவாம். அப்படி வாழ்த்து வணங்கினா என்னங்க கிடைக்கும்? என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளாரடியார் அவர் வான் புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெல்லாம். இறைவன் புகழ் எப்படி உலகம் முழுக்க நிற்குதோ அந்த மாதிரி இந்த வாழ்த்தி வணங்குறவன் புகழும் உலகம் முழுக்க நிற்குமியா, அவனை போலவே. அப்ப இந்த ரெண்டு நூலுக்கு ஏதாவது மாறுபாடு இருக்கான்னு பாருங்க. இங்க சொன்னதுதான் அங்கேயும் இருக்கு, அங்க சொன்னது இங்கேயும் இருக்கிறது. எனவே தானாக தந்தது, நாம் கேட்காமலே நமக்கு பிறவியை கொடுத்தது இறைவன். மற்ற சமயம் சொல்லுது, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். தட்டாமலே திறக்கப்பட்டது, கேட்காமலே கொடுக்கப்பட்டது நம் சமயம். இது நம் சமயத்துக்குரிய பெருமை. கேட்டு தான் கொடுக்குங்கல்ல, அவரே பார்த்து பார்த்து கொடுப்பவர். அப்படிதான் நம்ம கேவலம் என்கிற பிறவிக்கு வாராது கிடந்தபோது அவன் கருணை நோக்கத்தை செலுத்தி செலுத்தி நம்மை பக்குவப்படுத்தி நீ கொண்டாந்து இந்த இடத்துல வைத்திருக்கிறார் என்று நம் சமயம் நமக்கு சொல்லுகிறது. சரி, இந்த நூல்கள் 14. இந்த ரெண்டு நூலும் அந்த மரபுக்குரியது. இந்த திருக்களிற்றுப்படியார் நூலானது பின்வந்த அந்த நூலுக்கான உரை நூலாக வந்து அந்த நூலில் தான் நிறைய குறிப்புகள், அதாவது ஞான சம்பந்தரை பற்றி, நாவுக்கரசரை பற்றி, மாணிக்கவாசகரை பற்றிய குறிப்புகள் எல்லாம், மங்கையர் கரசியாரை பற்றிய குறிப்புகள்லாம் களிற்றுப்படியார் என்ற நூலில் இருக்கிறது. எனவே அந்த ரெண்டு நூலும் ஒரு மரபு. அந்த மரபு உய்யவந்த சந்தானம் என்கிற மரபு. இப்போ நம்ம மெய்கண்டார் முதலாக வருகிற மரபுக்கு கைலாய பரம்பரை, திருநந்தி தேவருடைய பரம்பரை என்று சொல்லப்பெறுகிற மரபு. எனவே அந்த வகையில் மெய்கண்டார் மரபுன்னு பேருங்க. இப்போ நாம் படிக்கிற நூல் மெய்கண்டாருடைய மரபில் முதல் நூல் சிவஞான போதம். ஆனால் நம்ம படிக்கும்போது கடைசியாக படிக்க போகிறோம். முதல் நூல் சொன்னதை வந்து முதல்ல படிக்கலை, அது கடைசியாக படிக்க போகிறோம். அவருடைய மாணவர்கள் வரிசையில் மனவாசம் கடந்தார் நூலைத்தான் முதல்ல படிக்க போகிறோம். சரி, இந்த படிப்பதற்கு முன் நாம் இன்றைக்கும் நூலுக்குள்ளே போகலை இன்னும், சரிங்களா? நூலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த நூல் தந்த பெருமக்கள் எப்படி நூல் தந்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு சின்ன குறிப்பு மட்டும் சொல்கிறேன், அதை மட்டும் பார்த்துக்குவோம். நூலை அடுத்த வகுப்பில் போய் பார்ப்போம். இப்போ முதல் நூல் நாம் படிக்க போகிறோம், உண்மை விளக்கம். இந்த நூலில் அந்த நூல் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், முதல்ல பாசம் என்கிற பொருளை பற்றி தான் சொல்ல போகிறார். ரெண்டாவது பசுவை பற்றி சொல்ல போகிறார். மூன்றாவதாகத்தான் பதியை பற்றி பேச போகிறார். சும்மா நீங்கள் குறிப்பு வச்சுக்கலாம். உண்மை விளக்கம், பசு, அதாவது பாசம், பசு, பதி, இந்த வரிசையில் இருக்குது.
இந்த நூல். சரி, இதே நூலை பற்றி சொல்லுகிற இவர் ஒரு வரிசையில் சொல்லிட்டார். இவருடைய ஆசிரியர் யாரு? மெய்கண்டார். அவர் எந்த வரிசையில் சொன்னார் அப்படின்னா பதி, பாசம், பசு அந்த வரிசையில் சொன்னார். அப்ப சிவஞான போதம் பதி, பாசம், பசு இந்த வரிசையில் இருக்குது. அவருடைய மாணவர் கொடுத்த நூலோ பாசம், பசு, பதின்னு இருக்குது. சரி, இந்த மாணவரின் மாணவராக இருக்கிற பின்னாடி வந்த உமாபதி சிவம் கொடுத்தாரே, அவர் செய்த நூல் எடுத்துக்கிட்டிங்கன்னா பதி, பசு, பாசம்னு இருக்கும். மூணு தான் சொன்ன வந்தாங்க. ஆனால் மூணு பேரும் மூணு விதமாக சொல்லியிருக்கிறாங்க. ஒருத்தர் முதல்ல பதியை சொன்னார், ஒருத்தர் முதல்ல பாசத்தை சொன்னார், இன்னொருத்தர் முதல்ல பசுவை சொன்னார். இப்படி சொல்லுகிற முறையில் ஒரு மாற்றம் இருப்பதை பார்க்கிறோம். ஏன்னா மாணாக்கரின் பக்குவம் நோக்கி மெய்கண்டார் பார்க்கிறார். அவர் கூட இந்த 49 மாணவருடைய பக்குவத்தை பார்த்து முதல்ல இறைவன், அப்புறம் பாசம், அப்புறம் பசுன்ட்டார். இவருக்கு கிடைச்ச மாணவர் பார்த்தார், எங்கள் வாத்தியார் சொன்ன மாதிரியே சொன்னால் உனக்கு புரியுமான்னு தெரியல, நான் கொஞ்சம் மாற்றி சொல்கிறேன், முதல்ல பாசம், அப்புறம் பசு, அப்புறம் பதி அப்படின்னு மாற்றி சொன்னார். சொன்ன பொருள் வேற இல்லை, சொன்ன முறையில் மட்டும்தான் மாறி இருக்கிறது. உமாபதி சிவம் வரும்போது பதி பசு பாசம்னு வச்சுக்கிட்டார். இதுதான் அடிப்படையில் அமையப்பெற்றிருக்கிற முறையாக இருக்கிறது. எனவே இந்த நூல்கள், அதில் இன்னொரு வியப்பு என்ன தெரியுங்களா? இந்த நூலில் கேள்வியாக மட்டுமே ஒரு நூல் இருக்குது, பதிலே கிடையாது. இந்த 14 நூலில் வினாவெண்பான்னு ஒரு நூல் இருக்கு பாருங்க, கேள்வி மட்டும்தான், ஒன்று பதிலே கிடையாது. பதில் நீங்கள் எங்கே பண்ணணும்? ஏனைய நூல்களில் தேடி காண்க. நீங்கள் பதில் சொன்னாவே நாங்கள் மனசில் வச்சுக்க மாட்டோம், தேடி கண்டுபிடிச்சி வச்சுக்குன்னா 6 நாள் ஆகிறது. சரி, அந்த நூலை ஓரமாக வச்சிரு, இப்போவே நம்ம ஃபைலில் பண்ணியிருப்போம், எது டிஃபால்ட்டில் வைக்கிற மாதிரி ஒரு ஃபால்ட்டில் வச்சிரு கீழே அந்த பக்கம், அதை அப்புறம் பார்த்துக்கலாமியான்னு விட்டுருப்போம் இல்லைங்களா? வினா வெண்பா, வினா மட்டும்தான் உண்டு, அதில் விடை கிடையாது. இன்னொரு நூல் இருக்குது, இருபா இருபது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா கேள்வி விடை, விடை சொன்ன பிறகு மாணாக்கரும் அந்த விடையிலிருந்து ஒரு கேள்வி கேட்பார். உடனே ஆசிரியர் அந்த கேள்விக்கு விடை சொல்வார். சொல்லி முடிச்சுன்னு அமைதி பெறுவதும் உண்டு. இல்லை இல்லை எனக்கு நீங்கள் இப்போ சொன்ன இன்னொரு கேள்வி வந்துச்சும்பார், அதுக்கு மறுபடியும் ஒரு கேள்வி கேட்பார். அப்போ கேள்வி பதில், பதிலிருந்து ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கு ஒரு பதில், பதில் சொன்ன பிறகு அதில் ஒரு கேள்வி, இப்படியே கேள்வி பதில் கேள்வி பதில் வந்து ஒரு இடத்துல குருநாதா என்னால் கேட்க முடியல, நன்றி வணக்கம் உற்றன்னு விட்டுருவார். அப்படி ஒரு நூல் இருக்குமானால் அது இருபா இருபதுன்னு பேர். அங்கே கேள்வி பதில் கேள்வி பதில் தொடர்ச்சியாக வரும். இப்போ படிக்கிற உண்மை விளக்கம் என்பது கேள்வியும் பதிலுமாக இருக்கிற நூல்.
கேள்வியும் உண்டு, பதிலும் உண்டு. சரி, சிவஞான போதம் பதில் மட்டுமே உண்டு, கேள்வி இல்லை. இப்போ பாருங்களேன், 14 சாத்திரத்தை 4 பிரிவாக பிரிச்சுட்டோம். கேள்வி மட்டுமே ஒரு நூல் உண்டா? ஆம், வினாவெண்பா. பதில் மட்டுமே ஒரு நூல் உண்டா? சிவஞான போதம். கேள்வியும் பதிலுமா ஒரு நூல் உண்டா? உண்மை விளக்கம். கேள்வி பதில், பதில் ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கு ஒரு பதில், அந்த பதில் ஒரு கேள்வி என்று அப்படியே தொடர்ச்சி அடுத்தடுத்து அடுத்து ஆராய்ச்சி நோக்கில் வருகிற ஒரு நூல் உண்டானா? உண்டு. அது இருவா இருபது. எப்படிலாம் சிந்திச்சிருக்காங்கன்னு பாருங்க. நீங்கள் நூலை படிச்சீங்கன்னா இப்படி கூட கேள்வி கேட்பாங்களாயா? ஆம், அப்படி கூட ஒரு கேள்வி இருக்கு என்பதை 14 சாத்திரம் படித்தோம்னா நம்ம கேட்குற கேள்வியெல்லாம் கேள்வி இல்லை, நம்ம கேள்வியெல்லாம் சும்மா டம்மி அப்படின்னு அப்போ தான் தெரியும். நீங்கள் நினச்சிருப்பீங்க, நான் கேட்குற கேள்வி தான் பெரிய கேள்வி, என்னை போல் யாரு கேட்பாங்க அப்படின்னார். உங்களுக்கெல்லாம் பாட்டன் இருக்கிறான், முப்பாட்டன் ஒருத்தர் இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்ட கேள்வி ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா சிந்தனைக்கே எட்டி இருக்காது. அவ்வளோ நுட்பமான ஒரு கேள்வியை நினைத்து கூட பார்க்காத கேள்விகள் இந்த நூலில் கேட்கப்பட்டிருக்கின்றன, அதற்கு விடை சொல்லப்பட்டிருக்கிறது என்பதுதான் சைவ சித்தாந்தத்தினுடைய தனிச்சிறப்பு என்பதை நினைவுபடுத்தி கொண்டு கேள்வி பதில் இதெல்லாம் உண்டுங்க. இருப்பினும் நமக்கு எப்பவுமே நேரம் ரொம்ப குறைவு. அதனால் நான் இப்போ பாடம் முடித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க அப்படின்னு கேட்பதற்கு நேரம் ஒதுக்குவதாக இருந்தால் 4 மணிக்கு வகுப்பை முடித்த பிறகு தான் கேள்விக்கான நேரம் ஒதுக்கணும். எல்லாரும் மணி ஆச்சுன்னா வீட்டுக்கு போகிற அவசரத்தில் தான் இருப்போம். அதனால் பெரும்பாலும் நாங்கள் அதுக்கு நேரம் கொடுப்பதில்லை. அப்படி ஏதேனும் இருந்தால் நீங்கள்லாம் விரும்பினால் 4 மணிக்கு மேலே கேள்வி பதிலுக்கு ஒரு இடம் கொடுக்கலாம். இல்லையா எங்களுக்கு வீட்டுக்கு போகிற வேலை முக்கியம்னு சொன்னால் அதை அப்படியே விட்டு விடலாம். அல்லது இன்னொன்று ஒரு உபாயம் சொல்லலாம். உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் உங்களுடைய குறிப்பு புத்தகத்தில் எழுதி வச்சுக்கிட்டே வாங்க. என்னெல்லாம் கேள்வி மனதில் வருதோ அதெல்லாம் எழுதி வச்சுட்டே வாங்க. இந்த 24 வகுப்பு முடிகிறக்குள்ளே உங்களுக்கு விடை கிடைக்குதான்னு பாருங்கள். ஒருவேளை 24வது வகுப்புக்குள்ளே விடை கிடைக்கலைன்னா நீங்கள் தனியாக கேளுங்க, பதில் சொல்லிடலாம். பெரும்பாலும் நீங்கள் கேட்கக்கூடிய வினாக்களுக்கு விடை வகுப்புக்குள்ளேயே வந்துடும். உங்கள் மனதுக்குள்ளே ஒரு தடுமாற்றம் இருந்திருக்கும், அந்த கேள்விக்கான பதில் இன்றைய வகுப்பில் ஒரு சிலருக்கு கிடைச்சிருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு வகுப்பிலும் ஒரு ஒரு வினாக்களுக்கு விடை உங்களுக்கு நீங்கள் கேட்காமலே கிடைக்கும். யார்ட்டையும் சொல்லாமல் ரகசியமாக ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா விடை வரும்போது பார்த்து பார்த்து சரிப்படுத்தி கொள்ளலாம். எனவே அதுதான் இந்த சைவ சித்தாந்தத்தினுடைய ஒரு தனிச்சிறப்பு என்பதையும் இந்த நேரத்தில் நினைவுபடுத்தி கொண்டு, அன்பர்களே, இன்றைய வகுப்புக்கான நேரம் நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். எனவே நூலுக்குள்ளே நாம் இன்றைக்கி போகவே இல்லை. சைவ சித்தாந்தத்தினுடைய ஒரு அறிமுகமாக தொடர்ச்சியை சொல்லி இன்றைய வகுப்பை நிறைவு செய்திருக்கிறோம். அடுத்த வகுப்பு நமக்கு மே மாதத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை நம்மளுடைய வகுப்பு வருது. ஆனால் அன்னைக்கு ஒரு சின்ன வேறு வகையான சில பணிகள் இயல்பாக அமைஞ்சிருச்சு. எனவே நமக்கு வருகிற மாதம் மே மாதத்தினுடைய வகுப்பு முதல் வாரத்துக்கு பதிலாக மூன்றாவது வாரத்தில் நடைபெற இருக்கிறது, இந்த வருகிற மாதம் மட்டும். எனவே கொஞ்சம் நினைவில் வைத்துக்கொள்ளுங்க. மே மாதத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வேறொரு நிகழ்வு, அதாவது கோயில் கலைகளை பற்றி, கோயில் என்பது என்ன, கோயில் ஏன் அமைத்தார்கள், கோயிலில் கட்டிட அமைப்புகள் எவ்வாறு அமையப்பெற்றிருக்கின்றன, அந்த கட்டிட அமைப்புகளில் சிலை வடிவங்கள் எதை கொண்டு அமைக்கப்பட்டன, இப்படி ஒரு 3 பகுதி. கோயில் பற்றிய செய்தி, கோயிலுடைய கட்டிட அமைப்பு, அதில் இருக்கக்கூடிய சிலை வடிவங்களை பற்றிய நுணுக்கங்கள், அப்போ பற்றி ஒரு 2 நாள் ஒரு கருத்தரங்கம் நடுவதற்கு திருவருள் கூட்டி வைத்திருக்குது. எனவே அதை பற்றிய ஒரு நிகழ்வுகள் இருப்பதனால அன்றைய ஞாயிறு நம்முடைய வகுப்பு இல்லை. எனவே வருகிற மே மாதத்தில் முதல் ஞாயிறு அன்று நடைபெற வகுப்பு மூன்றாவது ஞாயிறுக்கு மாற்றி வைக்கப்பட்டிருக்கிறது. வகுப்பு மாணவர்களுக்கெல்லாம் உங்களுக்குரிய அந்த வாட்ஸ்அப் செய்தியின் மூலமாக செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். எனவே மற்ற செய்திகளை பார்க்காமல் இருப்பது போல சைவ சித்தாந்த வகுப்புக்கான செய்தியை பார்க்காம இருக்காமல் பாருங்கள் என்று வேண்டிக் கொள்வோம். ஏன்னா பெரும்பாலும் குரூப்பில் வர செய்தியை பார்க்க மாட்டோம், அப்படியே டெலிட் பண்ணிடுவோம், இல்லைன்னா ஃபார்வர்ட் பண்ணிட்டு அதை தள்ளிக்கிட்டே போயிடுவோம். அப்படிலாம் இல்லாமல் ஒரு சில செய்திகளை பார்க்கணும்னு நீங்கள் நினைக்கிற ஒன்றில் சைவ சித்தாந்த சைவ பாட வகுப்பினுடைய இந்த இதில் கொடுக்கக்கூடிய செய்திகளை நிறையாலாம் கொடுக்க மாட்டாங்க, அவ்வப்போது 1-2 கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது அவசியம் அந்த செய்திகளை பார்க்க வேண்டுமாய் உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். இந்த சேர்க்கையில் யாராவது விடுபட்டு இருந்ததுன்னா வகுப்பு முடித்தோடனே இந்த விண்ணப்ப படிவம் கொடுக்குறவங்க கொடுத்து கொள்ளலாம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து கொண்டு,
ஐயா, அந்த 800 ரூவா பணம் கட்ட வேண்டியதை இன்னைக்குள்ளே முடிச்சுட்டாங்கனாக்கா நம்ம புதிய மாணவர் இதுங்க கம்ப்ளீட் பண்ணுவோம்.
அந்த வகுப்பினுடைய அந்த சேர்க்கையில் பழைய மாணவர்களுக்கு 400 ரூபாய், அவங்களுக்கு புத்தகம் கிடையாதுங்க. புதிய மாணவர்களாக சேருபவர்களுக்கு தான் 800 ரூபாய். அந்த கட்டணமும் வந்து கட்டி நம்ம தலைமையிடத்துக்கு அனுப்ப வேண்டி இருப்பதனால புதிய மாணவர்கள் சேர்க்கையில் இருக்கக்கூடியவர்கள் அந்த விண்ணப்ப படிவமும் அதனோடு தொகையாகி 800 ரூபாயும் நம்முடைய நிர்வாகத்துக்குரிய அன்பர்கள் கையில் கொடுத்து விட வேண்டுமாய் அன்போடு வேண்டிக்கொள்ளும். பழைய மாணவர்கள் 400 கட்டணம் செலுத்தினா போதும், அதுக்கு விண்ணப்ப படிவம் உண்டு. ஆனால் அவங்களுக்கு புத்தகம் இல்லை. இதில் செய்தி ஒன்று. இந்த ரெண்டுமே இல்லாமல் வந்து இருந்து பாடம் கேட்க நினைக்கிறவங்களுக்கு ரெண்டுமே இல்லை, புத்தகமும் இல்லை, கட்டணமும் இல்லை. அது வந்து இருக்கலாம், கேட்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று, அப்படி வருகிறவர்கள் நம்முடைய முன்கூட்டியே கணேச ஐயாவுக்கு ஒரு தகவல் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். ஏன்னா இந்த உணவு பரிமாறல, ஒரு தேநீர் கொடுப்பதில் ஒரு திட்டம், இத்தனை பேர் வந்திருக்கிறாங்க, நாம் செய்யணும் என்கிற நிர்வாக செயல்பாட்டுக்காக உடைய வருகையை முன்கூட்டியே தெரிவிக்க வேண்டும் என்று வேண்டுகிறோம். வேறு காரணம்லாம் இல்லை. தாராளமாக வாங்க, தாராளமாக கேளுங்க. ஆனால் கேட்கக்கூடிய மாணவர்களாக இருப்பவர்களுக்கு புத்தகமும் கட்டணமும் உண்டு, பார்வையாளர்களுக்கு இரண்டும் இல்லை என்பதை மட்டும் அன்போடு தெரிவித்து கொண்டு இன்றைய சிந்தனையை இறைவனுடைய திருவருளால் இந்த அளவில் நிறைவு செய்ய இருக்கின்றோம்.
செய்தி பிரிண்ட் பண்ணிட்டாங்க.
சிவாய நம. சிவா. இப்போ தான் அந்த மாணவர்களோட சேர்க்கை பட்டியலெல்லாம் இறுதி பண்ணோம். கொச்சின், கும்பகோணம், மதுரை, உடுமலை, இதிலிருந்து இப்போ வரைக்கும் நான் பார்த்த வகையில் கோயம்புத்தூரில் எல்லாம் இருந்து வர்றாங்க. அங்கேருந்து வர்றவங்கெல்லாம் வந்து ஒரு சிலர் இங்கே வந்து நைட்டு தங்கி குளிச்செல்லாம் வர்றாங்க. இந்த லோக்கல் இருக்கிற கோயிலுக்கு உள்ளூர்காரங்க போக மாட்டாங்க. மாதிரி நம்மளும் நிறையா பேர் 10:45, 11 மணி இப்படியெல்லாம் வராமல் 9:45க்கே வரணும். வந்து முதல்ல இருந்து சிவபுராணம் பாடி ஆசிரியர் மோர் தயாராக இருக்கணுங்கிறது விதி. அதை கொஞ்சம் தயவுசெய்து இந்த தொகுப்புலேருந்து நீங்கள் எல்லோரும் கடைபிடிக்கணும்னு தாழ்மையாக கேட்டுக்கிறேங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஒங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகெலாம் வான்முகில் வழாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறையறங்கள் ஒங்க நல் தவம் வேள்வி மல்க சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. அருள் தரும் முயங்கு பொன்முலையம்மையுடனாகிய மிகு முருகநாதப் பெருமான் திருவடிகள். அருள் தரும் பெருங்கருணை நாயகி அம்மையுடனாகிய அருமிகு அவிநாசி அப்பர் திருவடிகள். திருச்சிற்றம்பலம்.